கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே உங்களுக்கு நான் ஒரு நல்ல ஒரு செய்தியை சொல்லுகின்றேன். இது எச்சரிப்பின் செய்தியாகவும் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் ரொம்ப பரிசுத்தமாக வாழ்வதற்கு ஏற்ற ஒரு வார்த்தை இது. இதை நீங்கள் கடைபிடிச்சின்னு வச்சுக்கோங்க, கடைபிடிச்சு நீங்கள் வாழ்ந்துட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நீங்கள் பரிசுத்தமாக இருப்பீங்க. உங்கள் ஃபேமிலியும் இதில் வந்து பரிசுத்தமாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு வசனம் சொல்கிறேன். அது வந்து ரோமர் பதினாலாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். நம்மை குறித்து நம்ம ஒவ்வொருவரும், இப்போ நான்னா என்ன குறித்து என்ன குறித்து நான் ஒரு நாள் ஆண்டவருக்கு என்ன செய்யணுமா, கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஒப்புவிக்கனா என்ன, எப்போ இருந்து நம்ம தவறுன்னு செய்ய ஆரம்பித்ததில் இருந்துங்கிற மாதிரி தானே வருது. இப்போ நான் நூறு வயசு வரைக்கும் இருக்கேன்னா நூறு வயசு வரைக்கும் நான் செய்ததை தேவனிடத்தில் என்ன செய்யணுமோ கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அப்போ நம்ம இப்போ என்ன செய்யணும், உங்களுக்கு இதுக்கு ஒரு சொல்யூஷன், இதுக்கு ஒரு மாற்று மருந்துன்னு சொல்லுவோம்ல, அது என்ன அப்படின்னா, நம்ம செய்துட்ட சில தவறுகளை தேவனிடத்துல மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும். ஆண்டவரே, நான் வந்து இந்த வயசில் இப்படி நான் பண்ணிட்டேன், ஏன்னா நான் இப்படி தெரியாமல் பார்த்து எழுதிட்டேன், நான் வந்து என்ன செய்தேன், சண்டை பிடிச்சேன், நான் வைராக்கியமாக இருந்தேன், நான் கோபப்பட்டேன், பிறருடைய பொருளை பொருளை நான் எடுத்தேன். இப்போ அடுத்த வீட்டில் ஒரு செங்கல் இருக்குது, தேவையில்லை அந்த செங்கல் அவங்க வீட்டு முன்னே கிடக்கு, ஆனால் தேவையில்லை என்று நம்ம கேட்காமல் அதை எடுக்கக்கூடாது. அவங்களுக்கு தேவையில்லைனாலும் அவங்க வீட்டு முன்னே கிடந்தால் நம்ம கேட்டு தான் என்ன செய்யணும், எடுக்கணும். அப்போ அது களவு என்கிற ஒரு பெயரில் பதிவாயிரும் பரலோகத்தில். அதனால தான் நம்ம எல்லாவற்றையும் குறித்து கணக்கு ஒவ்வொன்று, அதெல்லாம் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான் அப்படின்ட்டு ரோமர் பதினாலு பன்னிரெண்டில் நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும், ரொம்ப நம்ம அதே மாதிரி ஆடிட்ரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க வந்து என்ன செய்யணும், ஆடிட்ரு என்ன செய்யணும், காட்டணும். இப்போ பெரிய ஒரு நான் ஒரு சர்ச்சுக்கு செய்தி கொடுக்க போயிருந்தேன், ஒரு சபை, பெண்டிகாஸ்ட் சபை, அங்கே செய்தி கொடுக்க போயிருந்தேன். அப்போது வந்து அந்த பாஸ்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த காணிக்கை எங்களுக்கு எவ்வளோ காணிக்கை வருதோ இந்த காணிக்கையில் இருந்து நாங்கள் தசம பாகம் எடுத்து எங்களுடைய தலைமை போதகருக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. உன்னத சியோன் சபை அதுக்கு பேர். அப்போ எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அங்கே கொஞ்சம் மக்கள் தான் வராங்க, எல்லாமே ஏழை மக்கள் தான். அதில் போடுற காணிக்கையையும் அவங்க என்ன செய்கிறாங்களாம், அவங்க தலைமை சபைக்கு அவங்க அனுப்பிடுவாங்களாமா. அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இப்படிலாம் கொடுக்கணும் அப்படிங்கிறது எவ்வளவு நல்லாவும் இருக்குது. ஆனால் தேவன் இந்த சபையை ஆசீர்வதிச்சு தான் வாராரு. அதே போல் நம்மளும் நம்முடைய தொழிலில், நம்முடைய வேலை வாய்ப்பில் எல்லாவற்றிலேயும் நம்ம வந்து என்ன செய்யணும், ஆடிட் காட்டணும், ஆடிட் நம்ம கணக்கு கொடுத்துடணும். அப்படி போல் பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கும் நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும்.
நம்ம பிள்ளைகள் நம்ம பெற்றோர்கிட்டே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட் ஆயிடுறீங்க, உங்களுக்கு வந்து நிறைய பணம், ஹாஸ்டல் ஃபீஸு, ஸ்கூல் ஃபீஸு அப்படின்னுட்டுலாம் நிறைய பணம் உங்களுக்கு பெற்றோர் கொடுப்பாங்க. அப்போ அந்த கொடுக்குற பணத்திலேயே நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும். நான் படித்தேன், ஹாஸ்டலில் இருந்து படித்தேன் நாலு வருஷம். ஆனால் நான் படிக்கும்போது வந்து நான் ரட்சிக்கப்படலை, எனக்கு இந்த அளவுக்கு ஏசப்பா பற்றி தெரியாது, பைபிள் பைபிளை பற்றி தெரியவே தெரியாது. ஆனால் நான் வந்து இப்போ ஐம்பது ரூபா தான் அன்னைக்கு எனக்கு ஸ்கூலுக்கு தேவை, ஹாஸ்டலுக்கு தேவை அப்படின்னா நான் நூறுரூபா வாங்கியிருக்கேன். அதுக்கு பிறகு நான் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டேன் இருபத்தி நாலு வயசில். அப்போ ஏற்றுக்கொண்ட பிறகு தான் நான் எவ்வளோ பணம் கூட கூட நான் வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு கண்டுபிடிச்சேன் பார்த்துக்கோங்க. எங்கள் அம்மா அப்பா வயசான ஒரு தாய் தகப்பங்கிட்ட இருந்து நாற்பது ரூபாய்க்கு நான் நூறுரூபா வாங்கி நான் கண்ட ஜாமானை வாங்கி நான் சாப்பிட்ருக்கேன், செலவழிச்சிருக்கேன். அதுக்கு பிறகு எங்கள் அம்மாட்ட போய் நான் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டதுனால, எம்மா நான் ஹாஸ்டலில் படிக்கும்போது நான் கூட கூட நிறைய பணம் வாங்கியிருக்கேம்மா, என்னை மன்னிச்சுக்கிடுங்கம்மா அப்படின்னு மன்னிப்பு கேட்டேன். அப்போ என்ன கைப்பிள்ளை கைப்பிள்ளையை இடுப்பில் வச்சுக்கிட்டு முழங்காலில் நின்று மன்னிப்பு கேட்கும்படிக்கு ஏசப்பா எனக்கு அந்த இதை கொடுத்தாங்க. இப்படி நீ கேளு, இது மன்னிக்கப்பட்டுரும் அப்படின்ட்டு. எங்கள் அம்மாவுக்குனா ஒரே சிரிப்பு. ஆனாலும் ஏன்னா மூணு பிள்ளை பிறந்து வந்து நின்று முழங்கால் போட்டு மன்னிப்பு கேட்க அம்மாவுக்கு ஒரே சிரிப்பு. இருக்கட்டுமா இருக்கட்டுமா அப்படின்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. ஆனால் நான் சொன்னேன், அம்மா என்னை மன்னிச்சுக்கிடுங்கம்மா, எனக்கு மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குமா. எங்கள் ஐயா தோட்டத்தில் போய் வேலை செய்து சம்பாதிச்சு என்னைய படிக்க வச்சாங்களே, நான் இப்படி ஏமாத்திருக்கேனே அப்படின்ட்டு எங்கள் அம்மாட்ட, எங்கள் ஐயா இறந்துட்டாங்க நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால். அதனால் எங்கள் அம்மாட்ட போய் நான் என்ன செய்தேன், மன்னிப்பு கேட்டேன் பார்த்துக்கோங்க. அப்போ தேவன் அந்த பாவத்தை எனக்கு மன்னித்து விட்டார், நான் கணக்கு ஒப்புவித்து விட்டேன். இப்படி போல் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்திலையும் இங்கே யோசித்து பாருங்கள். ஒருவேளை நீங்கள் முப்பது வயசு கிட்டக்க இதை கேட்கீங்களா, ஐம்பது வயசு கிட்டக்க கேட்கீங்களா, நாற்பது வயசாக நீங்கள் சகோதரனாக சகோதரியாக வாலிப பிள்ளைகளாக கேட்கீங்களா, நீங்கள் தேவனிடத்துல கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் ஒரு நாள் என்று ரோமர் பதினாலாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது. எனக்கு வந்து ரெண்டு வசனம் ரொம்ப என்னைய என்னை பயங்காட்டி நான் ஆண்டவர்கிட்ட உண்மையாக இருக்கணும், மனிதர்கள்கிட்டயே உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு பெரிய நடுக்கத்தை கொடுத்தது இரண்டு வசனங்கள். இந்த ரெண்டு வசனத்தில் ஒன்று இந்த ரோமர் நாலு பன்னிரெண்டு, இன்னொரு வசனம் என்ன அப்படின்னா மத்தேயு பன்னிரெண்டாவது அதிகாரம் மத்தேயு பன்னிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம் பார்த்துக்கோங்க. அதை வாசிக்கிற, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஏசப்பா சொன்னாங்க. இதை நான் என்னைக்கு வாசித்தனோ, ஏறக்குறைய நான் இருபத்தி நாலு வயசுல இயேசுப்பாவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டனா. அப்போ நான் ஒரு நாள் இதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பயமாயிட்டு. இப்போ நானும் என்னோடய ஃப்ரெண்டு நான் பேசும்போது கூட எனக்குள்ளே இந்த வசனம் வந்து ஃப்ளாஷ் நியூஸ் ஆகும், அப்படியே டால் அடிக்கணும். ஏய் கணக்கு ஒப்புவிக்கணும் ஒரு நாள், இப்போ பேசிடலாம். உடனே அதை வந்து நம்ம என்ன செய்வோம், அப்படியே ஆஃப் பண்ணிக்கிடுவோம். சரி வேண்டாம், இதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா பரிசுத்த ஆவியானவருடைய கமாண்டிங்கில் இந்த வசனம் வந்து என்னைய லீடு பண்ணுது. கர்த்தருடைய வசனம் நமக்கு கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்குது. அப்போ இந்த வசனம் எனக்குள்ளே வந்த உடனே நம்ம தவறாக ஏதாவது பேச ஆரம்பிக்கும் போது கூட நிப்பாட்டு, நிறுத்து, வேண்டாம், இது பேசுறதுல என்ன இருக்குது, விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவியானவர் வந்து இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கமாண்டிங் கொடுப்பார். அதனால் அருமையானவர்களை, இன்றைக்கு நாம் எல்லாவற்றுக்கும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அதை எப்படி போட்டிருக்கு அப்படின்னா, மத்தேயு பன்னிரெண்டு முப்பத்தி ஆறில் மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டுமா. நியாய தீர்ப்பு நாளிலே. அப்போ அங்கே நியாய தீர்ப்புக்கு வரக்கூடாதுல்ல. அப்போ நியாய தீர்ப்பு வரும்போது அது தண்டனையை பெறக்கூடியதாக இருக்கும். அப்போ தண்டனையை பெறக்கூடாதுன்னா இங்கேயே எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடணும். எங்கெங்க நம்ம கணவன்கிட்டையா, மனைவிட்டையா, பிள்ளைகள்கிட்டையா, இல்லை சகோதர சகோதரிகள்கிட்டையா, இல்லை நம்ம ஆசிரியர்கிட்டையா, என்ன நம்ம ஃப்ரெண்ட்ஸுகிட்டையா, நம்ம அடுத்த வீடா, எங்கேனாலும் சரி நம்ம அதை மன்னிப்பு கேட்டு அந்த கணக்கை சரி பண்ணிடணும். ஒரு கணக்கு செய்கிறோம், அந்த கணக்கு வந்து நம்ம நல்லா செய்துக்கிட்டே போவோம். கடைசியில் பார்த்திங்கன்னா விடை எப்படி இருக்கும், ஆன்சர் தப்பாக இருக்கும். அப்போ அந்த முழு கணக்கு தப்பு தான். அது ஒரு பக்கம் வந்தாலும் சரி, ரெண்டு பக்கம் வந்தாலும் சரி, நம்ம எழுதின கணக்கு என்னது தான், தப்பு தான். அப்போ விடை வந்து தப்பாக வந்துட்டுனா கணக்கு ஃபுல்லாக தப்பு தான். அது எத்தனை பக்கம் நம்ம செய்தாலும் சரி, ஜாமெட்ரியாக இருக்கட்டும், அல்ஜிப்ராவாக இருக்கட்டும், அது எந்த மேத்ஸாக இருக்கட்டும், ரெண்டு மார்க்காக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு ஃப டென் மார்க்கு கொஸ்டின் கொஸ்டின் அது இருக்கட்டும், அது எப்படினாலும் சரி, விடை வந்து தப்பு அப்படின்னா தப்பு தான் அந்த கணக்கு ஃபுல்லாக. அதனால் விடை வந்து ஆன்சர் கரெக்டாக வரணும் அப்படின்னா அது பாவ அறிக்கையில் இருக்கிறது. பாவத்தை சொல்லி மன்னிப்பு கேட்கும்போது கணக்கு ஒப்புவிக்கப்படுகிறது. இப்போ நான் என் பிள்ளைகிட்ட இருந்து நான் என் பிள்ளைக்கு விரோதமாக நான் தப்பு பண்ணேன்னா என் பிள்ளைகிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கேன். இப்போது அவனுடைய பணத்தில், அவனுடைய பாக்கெட்டில் நான் ஒரு ஐம்பது ரூபா நான் எடுக்கிறேன் அப்படின்னா, நான் இது வந்து இது அவனுக்கு நான் தவறாக செய்கிறேன், எடுக்கலாம், என் பிள்ளை தான், ஒன்றும் இல்லை. ஆனால் தெரியாமன்னு நான் செய்யும்போது நான் தப்பு பண்ணுறேன். அப்போ நான் சொல்லிடணும், தம்பி அம்மா வந்து உன்னுடைய பாக்கெட்டில் ஐம்பது ரூபாய் எடுத்தேன்ப்பா அப்படின்னு சொன்னால் இந்த கணக்கு இங்கே ஒப்புவிக்கப்பட்டு இங்கே வந்து அது விடை ஆன்சர் கரெக்டு வந்துடுது. அப்போ இது பரலோக ராஜ்யத்துக்கு வராது. அதான் நியாய தீர்ப்பு நாளிலே நாம் ஆண்டவருக்கு கணக்கு ஒப்புவிப்பதற்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். நம்முடைய விடை ஆன்சர் வந்து ரைட்டு. நான் மட்டும் ரைட்டு, மற்றவங்களாம் தப்பு சொல்லக்கூடாது. நான் ரைட்டாக இருக்கணும், மற்றவங்களை பற்றி நமக்கு தேவையே இல்லை. அதனால தான் நீ பேசுகிற வா நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை குறித்து நாம் கணக்கு ஒப்புவிக்கிறதுனால ஜாக்கிரதையாக பேச வேண்டும். நம்ம மனிதர்களிடத்திலோ அரசாங்கமோ எதுலேயுமே நம்ம சரியான கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். தேவனுக்கும் சரியான கணக்கு ஒப்புவிக்க வேண்டியது என்பது எதிலே அடங்கி இருக்கிறது? ஒப்புரவாகுதில்லை, மன்னிப்பு கேட்பதில், சரி பண்ணுறதுல, தன்னை தாழ்த்துறதுல, இறங்கி வர்றதுல, வசனத்துக்கு கீழ்ப்படுகிறதுல, ஆவியானவருடைய நடத்துதலுக்கு ஒப்பு கொடுக்கும் போது ஏசப்பா தம்முடைய இரத்தத்தினால தவறான கணக்குகளை அழித்து நமக்கு நல்ல ஆசீர்வாதமான காரியங்களை தந்து ரைட்டு போட்டு இந்த பூமியிலே ஆசீர்வதித்து பரலோக ராஜ்யத்திலையும் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்த நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். தவறான கணக்கு ஒப்புவிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. சரியா? அதுதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ரெண்டு வசனத்தையும் நல்ல பயத்தோடு நீங்கள் சேவிங்க, பயத்தோடு நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ரோமர் நாலு பன்னிரெண்டு, மத்தேயு பன்னிரெண்டு முப்பத்தி ஆறு, ரெண்டையும் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிக்கிட்டே வந்துட்டீங்கன்னா நீங்கள் நீதிமான் தான். நீதிமானுக்குரிய சகல ஆசீர்வாதமும் தேவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் திருச்சபைக்கும் உங்கள் நிமித்தமாய் தந்து விடுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். God bless you.